தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு அற்புதமான பக்தி பாடல். எட்டு குடி வெள்ளவனே எங்க குலம் காருமையாம், எருமையில் வாகனனே ஏழைகளை பாருமையாம். தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னானே நான நன்னே தானே நன்னே தானே நன்னே. முருகா சரணங்கந்தப்பா என் சாமியே திருகால் மருகா வேலப்பா. குன்றக்குடி வேலவனே குறவள்ளி நாதகனே, குன்றக்குடி வேலவனே குறவள்ளி நாதகனே, குன்றின் மேல வந்தவரே குறை தீர்க்கும் வல்லவனே முருகா சரணங்கந்தப்பா என் சாமியே திருமால் மருகா வேலப்பா. தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தானான நானே நன்னே தன நானே நானே நன்னே தன நன்னா தன்னான தன நன்னே நன்ன. வள்ளிய மனம் முடித்த புள்ளி மயில் வாகனனே, வள்ளிய மனம் முடித்த புள்ளி மயில் வாகனனே, வெள்ளிமல வேலவனே வேலெடுத்து வரும் ஐயா முருகா சரணங்கந்தப்பா என் சாமியே திருமால் மருகா வேலப்பா. தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னான நானே நன்னே தன நானே நானே நன்னே தன நன்னே நன்னானே தனன்னே நன்னே தனனே நன்னே நன்னானே. பச்சைமயில் வாகனரே பார்வுகளும் அன்னவரே, பச்சைமயில் வாகனரே பார்வுகளும் அன்னவரே, பார்வதியார் பாலகரே பக்தரமை காப்பவரே முருகா சரணங்கந்தப்பா என் சாமியே திருமால் மருகா வேலப்பா. தன்னானே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே, தானான நானே நன்னே தனநானே தானே நன்னே தன நன்னே நன்னானே தனனே நன்னே தன நன்னே நன்னானே.